மேகவெடிப்பு காரணமாக இயற்கை பேரழிவுகள் ஏற்படுவது அதிகரித்து வருகின்றது. ஆனால் இந்த மேகவெடிப்பு எப்படி உருவாகிறது? மிகவும் குறுகிய நேரத்தில் அதீத மழைப்பொழிவு ஏற்படுவதை மேக வெடிப்பு என்கிறோம். அதாவது இருபது முதல் முப்பது சதுர கிலோமீட்டர் அளவுள்ள பகுதியில் ஒரு மணி நேரத்தில் நூறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவானால் அது மேக வெடிப்பு என அர்த்தம். ஆனால் இந்த பேரழிவு பெருவெள்ளம், நிலச்சரிவு போன்ற மோசமான பாதிப்புகளையும் உண்டாக்கும். இடியுடன் கூடிய மழை பெரிய அளவிலான ஈரமான காற்றை மேல் நோக்கி தள்ளி பெரிய மற்றும் அடர்த்தியான நீர்த்துளிகள் கொண்ட மேகங்களை உருவாக்குகிறது. இந்த அழுத்தம் காரணமாக துளிகள் கீழே விழுவது தடுக்கப்படுகிறது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் அடர்த்தியான மழை துளிகளை கட்டுப்படுத்த முடியாத மேகங்கள் வெடித்து மழைத்துளிகளை மொத்தமாக கொட்டிவிடுகின்றன. இதனால் மேக வெடிப்பை நீர்குண்டுகள் என்றும் அழைக்கின்றனர். இமயமலை போன்ற மலைப்பகுதிகளில் மேக வெடிப்புகள் மிகவும் சாதாரணமாக நடக்கக்கூடியவை. காரணம், மலை சரிவுகள் ஈரமான காற்றை பெரிய அளவில் மேல் நோக்கி நகர்த்துகின்றன. காலநிலை மாற்றத்தின் ஒரு பகுதியாக இதுபோன்ற தீவிர பருவமழைகள் பாகிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளில் அதிகரித்துவிட்டன. இந்தியாவிலும் கூட உத்தராகண்ட் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்களில் சமீபத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டு பாதிப்புகளும் அதிகரித்தன. மேக வெடிப்புகள் நிகழாமல் தடுக்க முடியாது. எனவே அதன் மூலம் உருவாகும் வெள்ள நீரை கட்டுப்படுத்தும் அமைப்புகளை துரிதமாக உருவாக்க வேண்டும். குறிப்பாக சதுப்பு நிலங்களை மீட்டெடுப்பது, ஆபத்து அதிகமுள்ள பகுதிகளுக்கு வெளியே நிலையான வீடுகளை கட்டுவது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டால் இதுபோன்ற ஆபத்தை தணிக்க முடியும் என்கின்றனர் இயற்கை ஆர்வலர்கள்.